கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சகலவித ஆசீர்வாதங்களும் நிறைந்ததாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டிற்கான சட்ட வாக்கிய வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். இந்த அதிகாரம் முழுவதும் ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தங்களாக இந்த வேதத்தில் கொடுத்திருக்கிறார். அதில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனம், பாபிலோனியரால் எருசலேம் நகரம் சூறையாடப்பட்டு எரிக்கப்பட்டு அவைகளுள்ள எல்லாம் அஸ்திபாரம் மட்டும் விடப்பட்டு அவை பயன்படுத்த முடியாதபடி இடிக்கப்பட்டு சேதமடைந்த சூழ்நிலையில் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள் என்பது. ஆண்டவர் உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் என்று சொல்லும்போது நம் சந்ததியை குறித்த வாக்குத்தத்தமாக காணப்படுகிறது. நம் சந்ததியின் நிமித்தம் நாம் இழந்து போன, நாம் சேதப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும், பூர்வ முதல் பாழாய் கிடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் கட்டுவார்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு இரண்டு கட்டளைகளை இந்த அதிகாரத்தில் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் பரிசுத்த உபவாச நாளை நியமித்து அந்த உபவாச நாளை எப்படி கை கொள்ள வேண்டும் என்பதை குறித்த காரியங்கள் கூறப்பட்டிருக்கிறது. அதே போல ஓய்வு நாட்களை நாம் பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்பதையும் ஆண்டவர் இரண்டு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இந்த கட்டளைகளை நாம் கை கொண்டு நாம் உபவாசித்து ஜெபிக்கும்போது நமது பிள்ளைகளின் வாழ்க்கை சீரானதாக, பாழாய் கிடந்தவைகளை எல்லாம் கட்டப்பட்டு அவர்கள் உயர் ஸ்தலங்களில் தங்குகிற நபர்களாக மாறுவதற்கு அது ஆசீர்வாதமாய் அமையும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது, நம் பிள்ளைகளுக்காக உபவாசத்தோடு நாம் ஜெபிக்கவும் ஓய்வு நாட்களை ஆசரிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் நம் தலையின் மேல் வந்து பலிக்கும். வேதத்தில் அன்னாள் குறித்து நாம் பார்க்கும்போது, அன்னாள் உபவாசத்தோடு கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த போது ஆண்டவர் அவளுக்கு ஒரு தீர்க்கதரிசியை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். சாதாரண தீர்க்கதரிசி அல்ல, ராஜாக்களுக்கு அபிஷேகம் பண்ணுகிற ஒரு பெரிய தீர்க்கதரிசியை ஆண்டவர் முதலாவது தீர்க்கதரிசியை அன்னாளுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம். அவள் பாழாய் கிடந்த அவளது கருவை ஆண்டவர் கண்டு ஒரு பெரிய தீர்க்கதரிசியை அவளுக்கு கொடுத்து அவளது சந்ததிகள் அநேகரை ஆசீர்வதிக்கத்தக்கதாய் அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு மனிதராக அவரை உயர்த்திற்று என்று நாம் பார்க்கிறோம். அதே சமயம் ஏலி கர்த்தரது ஊழியத்தை செய்தாலும் தன் பிள்ளைகளுக்கு இந்த உபவாச காரியங்கள், ஓய்வு நாள் ஆசரிப்புகளை சரியாக சொல்லி கொடுக்காததினால் அந்த பிள்ளைகள் மீண்டும் பாழான இடத்திற்கு அவர்கள் சென்றதை நாம் பார்க்கிறோம். எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் நமது வாழ்க்கையில் நாம் நம்ம கையில் கொடுக்கப்பட்டுள்ள நம் சந்ததி உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் நமது வாழ்க்கையில் பூர்வ முதல் பாழாய் கிடக்கிற காரியங்கள், நமது வாழ்க்கையில் சாபங்களாக இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் கட்டி எழுப்பத்தக்கதாய் அவர்கள் ஆசீர்வாதம் பெற வேண்டுமென்றால் நாம் அவர்களுக்காக உபவாசித்து ஜெபித்து ஓய்வு நாட்களை பரிசுத்தமாக ஆசரிக்கும் போது அவர்களுக்குள்ளும் அந்த விசுவாசம் பற்றி எரிய ஆரம்பிக்கும். வேதத்தில் தீமோத்தேயுக்கு இருந்த விசுவாசம் அவரது பாட்டியிடமிருந்தும் தாயிடமிருந்தும் அவர் பெற்றுக்கொண்டது. ஆலய வாஞ்சை, வேத தியானம் எல்லாவற்றையும் நாம் நமது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். அதுவே இந்த புத்தாண்டில் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் காரியம். நாம் நமது பிள்ளைகள் பாழாய் கிடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் எழுந்து கட்ட வேண்டும் என்றால் நாம் அவர்களுக்காக ஜெபிக்கவும் ஆலய காரியங்களில் ஈடுபடும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் இந்த புத்தாண்டு நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்துருவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தாவே, யுகா யுகமாய் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து இந்த புதிய ஆண்டை எங்களுக்கு காண கிருபை செய்தீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சகல மக்களுக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்துடலும் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட நீர் கிருபை செய்தருளும் அப்பா. உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே பூர்வம் முதல் பாழாய் கிடக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு எழுந்து ஆண்டவரே உயரமான ஸ்தலத்தில் அவர்கள் வாழ்வதற்கு வேண்டிய கிருபைகளை நீர் கொடுத்தருளும். அதற்கு நீர் கட்டளையாய் கொடுத்த உபவாச ஜெபத்தையும் ஆண்டவரே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கிறதையும் நாங்கள் தவறாமல் கை கொள்வதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.